பாத்ரூம் எங்க இருக்கு?
பாத்ரூம் மேலே இருக்கு, வாங்க.
அது எப்படி எல்லாருமே வந்து கீழே ரூம் இருந்தா அது அங்கதானே இருக்குன்னு சொல்லுவாங்க. நீங்க என்ன வித்தியாசமா மாடி இருக்குன்னு சொல்றீங்க பாத்ரூம்?
மொட்டை மாடியில் தாங்க பாத்ரூம் இருக்கு எங்கள் ஊர்லலாம்.
மொட்டை மாடிலையா?
ஆ
என்ன போங்க.
நிஜமாங்க,
எதா இருக்குது காமிங்க.
இங்கே வாங்க காமிக்கிறேன். இங்கே பாருங்க, இதுதான் பாத்ரூமு.
நல்லா நல்லா. இது பாத்ரூமா?
ஆமாம்,
ஐயே, இல்ல இதுல எப்படிங்க போறது கை வச்சு?
கை வச்சா பாத்ரூம் போவீங்க நீங்கள்? போச்சு, ஏதோ உடச்சிட்டிங்களா? ஐயோ ஐயோ, ஃபைன் வேறு உங்களுக்கு. விடுங்க விடுங்க, பிரச்சனை இல்லை.
இதா?
சரி, அந்த பாத்ரூமில் போயிட்டு வந்துடுங்க, நான் கீழே போய்டுறேன்.
இது இது பாத்ரூமா இது?
ஆமாம், அதான் பாத்ரூமு.
சரி,
ஐயோ, இங்கே பாருங்க, தண்ணிலாம் உள்ளே இருக்கு. நீங்கள் பாத்ரூம் போயிட்டு தண்ணி.
நான் இல்ல இல்ல அன்னைக்கே நான் ஓடுற மாதிரி நீங்க பண்றீங்க பாத்தீங்களா?
ஏங்க நிஜமா தாங்க.
ஓடி போயிடுவோம் போல இருக்குது. ஐயையோ, இது பாத்ரூமா இது? இதுல எப்படிங்க போவாங்க?
ஏங்க என்ன ரெண்டு பக்கமும் அழகா இருக்கு, காலை வச்சுட்டு உக்காந்துட்டு தண்ணி வேற உள்ளே இருக்கு, அப்படி நீங்கள் வாஷ் பண்ணிக்கலாம்.
சீ சீ. ஆ
நீங்கள் வேணா ஆட்டி காமிங்க, தண்ணி வேற இருக்கு பாருங்க. ஆ நிஷா, காலை வச்சு ஆட்டுங்க, தண்ணி இருக்கு பாருங்க அதில். அதில் தான் போகணும்,
ஐயோ,
இதில் போக மாட்டீங்களா இப்போ?
நான் போக மாட்டேன். யார் ஏற்கனவே யாரோ யூரின் அடிச்ச மாதிரி யூரின் அடிச்ச மாதிரி வச்சு வச்சிருக்காங்க பாத்தீங்களா?
ஐயோ, அப்படின்னா நீங்கள் காட் யூரின் இல்லைங்க, அது அது நீங்கள் பாத்ரூமோட தண்ணி இருக்குது அதில்.
அது வேற பாத்ரூம் வேற போவாங்களா? ஆ
சரி, இல்லைன்னா இப்போ இதில் தான் போகணும், காட்டில் தான். பரவாயில்லையா?
காட்டுல கூட போய்க்கலாம், இதுல போறது போங்க.
காட்டில் போய்க்கலாமா?
ம்,
காட்டில் நீங்கள் போயிட்டு வந்துடுவீங்களா? ஆ எப்படி சுடிதார் போட்டு எப்படி போவீங்க?
நான் போயிட்டு வந்துடுறேன். நீங்க நீங்க வந்து இடையே நின்னு காமிங்க காடு எதுன்னு சொல்லிட்டு நான் பாத்ரூம் போயிட்டு வந்துடுறேன்.
வைங்களேன்.
இப்படிலாம் காமிச்சிங்கன்னா நான் நெக்ஸ்ட் வரவே மாட்டேன் பாத்துங்க.
ஏன் நிஜமாக தாங்க, அதுலாங்க நாங்கெல்லாம் போவோம்.
நான் நெக்ஸ்ட் வரவே கூடாதுன்ற மாதிரி நீங்க பிளான் பண்றீங்களா? நீங்க இப்படி ஒரு பாத்ரூம்ல யாரா போவாங்களா?
நீங்கள்
அப்ப சொல்லுங்க.
இப்போ காட்டுக்கு போகிற ரெடியாக இருக்கீங்களா?
நான் ஒரே அடியா ஓடி போகணும்னு நினைக்கிறாரு. நான் ஷூட்டிங், ஆமா ஷூட்டிங் எனக்கு வேணாம், ஒண்ணுமே வேணாம்னு சொல்லிட்டு ஓடி போயிடு.
ஷூட்டிங்கே வேணான்ட்டு ஓடி போகலான்றீங்களா? ரொம்ப சரி, இப்போ உங்களுக்கு ரொம்ப அர்ஜென்ட்டாக இருக்கா?
எனக்கு ரொம்ப அர்ஜென்டா வருது. நீங்க என்ன கிண்டல் பண்ணிட்டு இருக்கீங்களா?
அர்ஜென்ட்டாக இருக்கா?
பின்ன என்ன, நான் பஸ் விட்டு இறங்கி இப்பதான் வந்தேன். தூங்கி எந்திரிச்சேன், பஸ்ல தூங்கி எந்திரிச்சிட்டேன்.
ஆ
எந்திரிச்சு போய் தலை சீவல ஒண்ணுமே பண்ணல. இப்ப எந்திரிச்சு வந்தேன். பாத்ரூம் இவர் கூட்டு போனா வா நிஷா பாத்ரூம் கூட்டு போறேன்னு சொல்லிட்டு இங்க கூட்டு வந்து விட்டா.
ஏங்க அதுதாங்க எல்லாம் போவாங்க.
ஆஹ் எல்லாம் போங்க, நீங்க போங்க. எனக்கு நான் எனக்கு அடுப்பேத்தாதீங்க, எனக்கே அர்ஜென்டா இருக்குது.
சரி வா, அர்ஜென்ட்டு இல்லை இங்கே வா, காமிக்கிறேன் வாங்க.
நீங்க வேற வேற எங்க இருக்குது காமிங்க, காமிச்சிட்டு போயிடுங்க.
அப்படியே பின்னாடி அப்படியே பாருங்க,
இது வீடியோ வேற எடுத்துட்டு இருக்காரு.
அப்படியே மாடி படிக்கட்டுலேருந்து இறங்கி ஆ இங்கே பாருங்க, காடு தெரியுதா?
ம் ஆ ஆமா, இங்க இருந்து போறதுக்குள்ளேயே நானு அவ்வளவுதான் வந்த பின்ன வந்துடாதா?
அப்படியே இறங்கி இங்கேருந்து போகிறதுல வந்துருமா? வந்துருமா?
ம் ஆமா.
என்ன நிஷா, முடியலையா நிஜமாலுமே?
முடி கண்டிப்பா முடியல.
முடியலையா?
ரொம்ப அழு
கொஞ்சம் கொஞ்சம் அடக்கிக்கோங்களேன்.
ஏங்க என்னமோ சொல்லுவாங்களே, ஆத்திரத்தை அடங்க மூத்தத்தை அடக்க முடியுமான்னு, அது மாதிரி கதை. இதெல்லாம் எப்படிங்க அடக்க முடியும்? ஆ?
ஆ
இதெல்லாம் அடக்க முடியுமா? இதெல்லாம் அடக்க முடியாது. இயற்கையா வர்றது அதெல்லாம் வந்து.
சரி வாங்க, நான் கீழே தான் அரேஞ்ச் பண்ணுறேன்.
நீ காமிச்சு மட்டும் கொடுத்துட்டு போங்க, நான் போயிட்டு வரேன். அப்பதான் ஷூட்டிங் ரெடியாகி நான் வருவேன்.
சரிங்க, அதெல்லாம் வீடியோ எடுத்துகிட்டு இருப்பேன் நான்.
ஆ
சரிங்க, போ போலாங்களா?
ஆ போலாம் போலாம்.
ஆ.